வணக்கம், நான் டாக்டர் மாதவி வைஷ். இன்று நாம் தலைத்தோல் சோரியாசிஸை எப்படி நிர்வகிப்பது மற்றும் அதை முற்றிலும் எப்படி குணப்படுத்துவது என்பதை பற்றி பேசலாம். முதலில் நான் சொல்ல விரும்புகிறேன், தலைத்தோல் சோரியாசிஸை நிர்வகிப்பது மிகவும் கடினமும் சவாலானதும் ஆகஸ்ட் இருக்கலாம். ஏனெனில் முடிகள் ஒரு வகையின் தடையாக இருக்கின்றன. இன்று நாம் தலைத்தோல் சோரியாசிஸை நிர்வகிக்க எந்த முறைகளை பயன்படுத்தலாம் என்பதை பற்றி பேசலாம். முதலில் நம்மால் ஒரு நல்ல ஷாம்புவை பயன்படுத்த வேண்டும். மென்மையான ஷாம்புவை பயன்படுத்துவது தலைத்தோல் சோரியாசிஸுக்கு முக்கியமானது. ஏனெனில் நீங்கள் கடுமையான மற்றும் அதிக வாசனை கொண்ட ஷாம்புவை பயன்படுத்தினால் அது மீண்டும் உங்கள் தோலை எரிச்சலடைய செய்யும். மேலும் நோயாளி மிகவும் உணர்வானவராக இருந்தால் அது அவருக்கு இன்னும் அதிக பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் எப்போதும் மென்மையான ஷாம்புவை பயன்படுத்துங்கள் மற்றும் உங்கள் முடியை வழக்கமாக கழுவுங்கள். இதனால் உங்கள் தலைத்தோல் சுத்தமாக இருக்கும், psoriasis அதிகரிக்காது அல்லது எந்த ஒரு தொற்றும் ஏற்படும் வாய்ப்புகள் குறையும். இப்போது நாம் தேங்காய் எண்ணெய் மசாஜ் பற்றி பேச போகிறோம். உங்கள் தலைத்தோலில் தேங்காய் எண்ணெயை லேசாக சூடாக்கி நன்றாக மசாஜ் செய்ய வேண்டும். வாரம் இரண்டு முதல் மூன்று முறை இதை செய்யலாம். இதனால் தலைத்தோலில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இது முடி வளர்ச்சிக்கும் நல்லது. மேலும் தலைத்தோலில் இரத்த ஓட்டம் அதிகரித்தால் அது மீண்டும் உங்கள் psoriasis குறைய உதவும். அடுத்து, நீங்கள் முடி கழுவும் போது எப்போதும் சூடான நீரை பயன்படுத்த வேண்டாம். சூடான நீர் உங்கள் தலைத்தோலில் அதிக உலர்ச்சி ஏற்படுத்தும். இதனால் உங்களுக்கு பித்தம் அதிகரிக்கும், தோல் உரிதல் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் psoriasis மோசமாகும். அடுத்து, தலைத்தோல் சொரியாசிஸில் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். மன அழுத்தம் பெரும்பாலும் psoriasis நோயாளிகளுக்கு தூண்டுதலாக செயல்படுகிறது. மேலும் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த நீங்கள் ஏதேனும் ஏரோபிக் உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றை உங்கள் வாழ்க்கை முறையில் சேர்த்துக் கொள்ளலாம். அடுத்து நான் ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை பற்றி பேசுகிறேன். psoriasis நோயாளிகளுக்கு உணவு முறை மிகவும் முக்கியமானது. நீங்கள் செயலாக்கப்பட்ட உணவுகள், அதிக காரம் மற்றும் மசாலா உள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இவை உங்கள் உடலின் அழற்சி அதிகரிக்க செய்யும். உங்கள் உடலின் அழற்சி அதிகரித்தால் psoriasis அதிகமாகும். அதனால் உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுவது அழற்சி குறைக்கும் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாகும். இதில் நாங்கள் மிக முக்கியமாக மஞ்சளுக்கு முன்னுரிமை அளிக்கிறோம். ஏனெனில் அதில் கர்க்யூமின் என்ற வேதியியல் கூறு உள்ளது. அது உடலில் உள்ள அழற்சியை குறைக்க உதவுகிறது. அதற்கு பிறகு உங்கள் உணவில் ஓமேகா மைனஸ் மூன்று கொழுப்பு அமிலங்களை சேர்க்கலாம். இதில் ஆலிவ் விதைகள், அக்ரோடுகள் போன்றவை அடங்கும்.
முடிவில், ஒரு சரியான மற்றும் நல்ல சிகிச்சையை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இந்த அனைத்து குறிப்புகளாலும் நாம் psoriasis புள்ளிகளை நிர்வகிக்கவும் கட்டுப்படுத்தவும் முடியும், ஆனால் முழுமையாக குணப்படுத்த முடியாது. நீங்கள் உங்கள் தலைச்சரும psoriasis அல்லது சரும சொரியாசிஸை முழுமையாக குணப்படுத்த விரும்பினால், உங்களுக்கு ஒரு சரியான சிகிச்சையை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியமானது. எங்களிடம் நாங்கள் தனிப்பயன் சிகிச்சைகளை வழங்குகிறோம். இது நிச்சயமாக நல்ல முடிவுகளை தரும். எங்களிடம் ஏராளமான வெற்றிகரமான நோயாளிகள் உள்ளனர். அவர்கள் ஏற்கனவே முழுமையாக குணமடைந்துள்ளனர். அவர்களின் அனுபவங்களை நீங்கள் ஐ பட்டனில் கிளிக் செய்து பார்க்கலாம். நீங்களும் psoriasis போன்ற பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.